வணக்கம். கரூர்ல நடந்த அசம்பாவிதம் எவ்வளவு பேருக்கு ஒரு பேரதிர்ச்சியா இருந்தது அப்படின்னு தெரியல. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, விஜயோட முதல் மாநாடு எப்ப நடந்ததோ அன்னையிலேருந்தே இதற்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் ஏற்படுத்துனுச்சு. என்னைக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. இது சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, விஜயோட முதல் மாநாட்டுல அஞ்சு பேர் இறக்குறாங்க. அந்த அஞ்சு பேர் இறந்துறதுக்கு விஜய்கிட்டேருந்து அறிக்கை வர்றதுக்கே அவ்வளோ நாள் ஆணுச்சு. தன்னோட ரசிகர்கள் தான் இறந்துருக்காங்க, தன்னை பார்க்க வர்றதுல வந்து இறந்து போயிருந்திருக்காங்க. கொஞ்ச நாச்சும் அவர் சொல்ற மாதிரி அவருக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்திருந்ததுன்னா அதை அவர் உடனே வந்து அறிக்கை வெளியிட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம அதற்கப்புறம் உள்ள மாநாடுகள்ல என்னென்ன பாதுகாப்புலாம் பண்ணா இந்த இறப்பை வந்து தவிர்க்கலாம். ஏன்னா இறந்து போறது கடைசியில அவருக்கு ஓட்டு போற ஒரு நபர்கள் தான், ஆஹ் அவரை ஒரு கடவுளா பாக்குற ஒரு நபர்கள் தான். அப்படி இருக்கும்போது தன்னோட ரசிகர் மேலேயே உண்மையிலே விஜய்க்கு வந்து அக்கறையே இல்லையா அப்படிங்கிறது தான் அதுக்கப்புறம் நடந்த ஒவ்வொரு பொலிட்டிக்கல் கேம்பெயினும் நம்மளுக்கு ஒரு கொஸ்டினை ஏற்படுத்துனுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துக்கிட்டாவே தான் தான் இந்த உலகத்திலே பெரிய ஆளு, தன்னை எவனாலையும் வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிற ஒரு மென்டாலிட்டி தான் மனுஷனுக்கு இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது உள்ள இளைஞர்களுக்கு. அவங்க வேலைக்கு போறாங்களா போலையா அப்படின்லாம் தெரியாது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, ஓ நம்மளோட இந்த வெத்து வீரத்தை காட்டுறது. நம்ம ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்துட்டா ஓ நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், போலீஸாவது எவனாவது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் பேசுறது. இது ஒரு பக்கம் பத்தாதுன்னு இந்த கூட்டத்தை வழி நடத்த வேண்டியது யாரோட வேலை? கண்டிப்பா விஜயோட தலைவருங்கிற பொறுப்புல உள்ள விஜயோட வேலை தான். ஆனா அந்த விஜய் என்ன பண்றாரு, ஒரு பக்கம் தன்னை எல்லாரும் கார்னர் பண்ற மாதிரி, இந்த கவர்மெண்டே வந்து அவருக்கு எதிராக நடக்கிற மாதிரி, எனக்கு இதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, எந்த உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உங்களை பாக்குறதுக்கு எங்களை அனுமதிக்கிறது கிடையாது, கரண்ட் ஆஃப் பண்றாங்க, ஆம்புலன்ஸ் அனுப்புறாங்க அப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஒரு பக்கம் தன்னோட ரசிகர்கள் மனதுல விதைச்சிட்டு, நீங்க இதெல்லாம் வீறி எழுந்து வாங்க அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியை கொடுத்துட்டு, இன்னொரு பக்கம் குத்துதே குடையதே அப்படின்னா எந்த விதத்துல நியாயம் இருக்கும்? உண்மையிலேயே அவருக்கு உண்மையிலேயே அவருக்கு ரசிகர் மேல அக்கறை இருந்ததுன்னா போலீஸ் வந்து என்னென்ன வந்து விதிமுறைகளை விதிச்சிருந்தாங்களோ அதைப்படி ஃபாலோ பண்ணிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று மீட்டிங்கை எடுத்துக்கோங்க. விஜய் கட்சியில உள்ள அறிக்கைப்படி பாத்தீங்கன்னா அவர் எட்டரை மணிக்கு நாமக்கல் வர வேண்டியது. ஆனா அவர் வீட்டுல இருந்து எத்தனை மணிக்கு கிளம்புறாருன்னு பாத்தீங்கன்னா சென்னையில சென்னையில இல்ல வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கே எட்டே முக்காலுக்கு தான் கிளம்புறாரு. ஃபிளைட்ல வந்து சென்னையில ஏறுறாரு. உங்களுக்கு உங்களோட ரசிகர்கள் நீங்க எட்டரை மணின்னு சொன்னா அவன் நைட்டு முழுக்க வந்து உட்காந்துருப்பான் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட மீட்டிங்ல பாத்திருக்கீங்க, உங்களோட படம் ரிலீஸ் ஆகும்போது பாத்திருக்கீங்க. அப்படி இருந்தும் ஒரு எட்டரை மணிக்குன்னு சொல்ல மீட்டிங்க்கு எட்டே முக்காலுக்கு தான் நீங்க சென்னையிலேருந்தே ஏறுறீங்கன்னா உங்களுக்கு என்ன மனப்பான்மையில இருக்கீங்க? அவன் எக்கேடா கெட்டு போகட்டும், அவனுக்கு தண்ணி இருக்கா சாப்பாடு இருக்கா அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை, நான் நைட்டு வந்து நல்லா தூங்கி முழிச்சிட்டு காலைல எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்பதான் எந்திரிச்சு வருவேன் அப்படிங்கிற மனப்பான்மை தான். இதான் ஒரு மேட்டின்மை மேட்டிமைத்தனம்பாங்க தெரியுமா? அதாவது அடுத்தவன் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நான் வந்து சொகுசா இருந்துக்குவேன், எனக்கு வந்து என்னை பாக்குறதுக்காக நீ வரணும்னா வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான்.
அது மட்டும் இல்லாம நேத்து பன்னெண்டு மணிக்கு கரூர்ல வந்து இவர் பேச வேண்டிய டைமுங்க. பன்னெண்டு மணிக்கு அங்க கரூர்ல இருந்த கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்து படி நியூஸ் த ஹிந்து இருக்குல்ல, அதுபடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் பேர்கிட்ட தான் இருந்திருக்காங்க. அவர் கரெக்டான டைம்ல வந்திருந்தா இது மாதிரி ஒரு அசம்பாவிதம் அப்படிங்கிறது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா இவருக்கு என்ன மனப்பான்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டம் அதிகமா காட்டணும், எல்லாருக்கும் விஜய் வந்து ஒரு பெரிய ஆளுப்பா அப்படிங்கிறத காட்டணும். அதனால அவர் என்ன பண்றாரு, லேட்டா வர்றது மட்டும் இல்லாம இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை அவர் வந்து ஃபிட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கான காரணமே என்ன தெரியுமா? டெய்லியும் பார்த்துட்டா நியூஸ்ல நம்ம அடிக்கடி வரமாட்டோம், மக்களுக்கும் ஐயோ நம்மளை வந்து கடவுள் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம்லாம், இவர் எப்படியும் வரப்போறாருப்பா, இன்னைக்கு இன்னைக்கு பார்க்கலன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு வந்துருவாங்க. ஸோ அதெல்லாம் நடந்துடக்கூடாது, தான் வந்து ஒரு கடவுள் ஃபிகராகவே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட சொந்த கட்சிக்காரன், தன்னோட சொந்த ரசிகன், அவனோட அம்மா அப்பா, பொண்டாட்டி, புள்ள, புருஷன் எல்லாத்தையும் தாண்டி தன்னை கடவுளா நினைச்சிட்டு இருக்கவனே பலிகடா ஆக்குறது தான் விஜயோட வந்து ஒரு கேவலமான வேலை. இந்த இந்த தற்கொலை கூட்டத்துக்கு இதெல்லாம் வந்து புரிய மாட்டேங்குது. அவங்க என்ன கேட்குறாங்க, எப்படி வந்து நேத்து முதலமைச்சருக்கு அவ்வளவு சீக்கிரமா ரிப்போர்ட் போனுச்சு, எப்படி வந்து செந்தில் பாலாஜி அவ்வளவு சீக்கிரமா வந்தாரு, எப்படி அன்பில் மகேஷ் அவ்வளவு சீக்கிரமா வந்தாரு, ஏன் ஆம்புலன்ஸ்லாம் எப்படி அவ்வளவு சீக்கிரமா வந்தது, பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள எப்படி ஆம்புலன்ஸ்லாம் வந்தது, இன்னொரு பக்கம் எப்படி முதலமைச்சர் நைட்டே கிளம்பி வராரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. அதுல முக்கியமா அவங்க சொல்றது என்னன்னா, கள்ளக்குறிச்சிக்கு இவருக்கு போறதுக்கு டைம் ஆனிச்சு, ஏன் இங்க வந்து கிளம்பி வராரு அப்படின்னு. கள்ளக்குறிச்சியில ஒருத்தன் குடிச்சாவே அவன் சாக போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். உங்களோட சாவர நாட்கள்ல நீங்க எப்ப குடிக்க ஆரம்பிக்கிறீங்களோ அதுல இருந்து ஒவ்வொரு நாளும் அப்படியே கம்மி பண்ணிக்கிட்டே வர வேண்டியதுதான். அங்க போய் விஷ சாராயம் குடிச்சு செத்து போனவங்க, இங்க போனவங்க விஜய பாக்குறதுக்காகவே போய் செத்து போனவங்க. அவங்க போய் போகும்போது சாக போறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது மட்டும் இல்லாம இப்படி இருக்கும்போது விஜய் அந்த இடத்துல நின்று ஹெல்ப் பண்ணிருக்கணும். சரி, உங்க கணக்குப்படியே வச்சுக்கோ, விஜய் வந்திருந்தனா அங்க வந்து ஹெல்ப்லாம் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்ல, ரசிகர்கள் வந்து கிறுக்கனுங்க, அவனுங்க எவன் உயிர் போனாலும் தான் தலைவனை எப்படியாச்சும் பாக்குறதுக்காக வந்து மனசு அடுத்த கழுத்துல எல்லாம் ஏறி போய் கூட பாக்குறதுக்கு ரெடியா இருப்பாங்க, ஏன்னா இது ஒரு தற்குறி கூட்டம். ஸோ அதனால விஜய் வந்து அங்க இருக்க முடியாதுங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம். சரிங்க, விஜய் வந்து கரூர்ல இருக்க தேவையில்லைங்க. விஜய் என்ன பண்ணிருக்கலாம், போய் எங்க திருச்சியில போனார் தெரியுமா, கார்ல அவங்க போய் திருச்சியில போய் இறங்கினார் தெரியுமா, அட்லீஸ்ட் திருச்சியில ஒரு ஹோட்டல் எடுத்து தங்கிட்டு ஒரு நாளோ ரெண்டு நாளோ கழிச்சு வந்து அங்க உள்ள தன்னோட ரசிகர்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு அவர் என்ன பண்றாரு, எங்கேயுமே நிக்கிறது கிடையாது. ஏர்போர்ட்ல அவ்வளவு பேர் கேட்கறாங்க, முப்பது பேர் செத்துட்டாங்க, என்ன பண்ண, எதுக்கு என்ன பதில் சொல்றீங்க அப்படின்னா அங்கேருந்து ஓடி போறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில போய் கேள்வி கேட்கறாங்க, சென்னையிலயும் ஓடி போறாரு. இப்படி எல்லா இடத்துலயும் ஓடி ஓடி போய் லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல போய் உட்காந்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு வந்து உங்களுக்கு கொடுத்த டைம் வந்து பத்து நிமிஷம். டேய் உனக்கு பத்து நிமிஷம் கொடுப்பேன், அந்த பத்து நிமிஷத்துக்கு உன் ஓட்டு போட வேண்டியதான் உன்னோட வேலை, நான் வந்து என் மூஞ்ச காட்டிட்டாவே நீ ஓட்டு போடணும் அப்படிங்கிற மனப்பான்மையில அந்த அந்த ஆள் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த ஆளு இல்ல, அந்த கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, இன்னொரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. சரி, எல்லாருக்குமே இதே மாதிரி கூட்டம் வரப்போகுதா? அவங்களாம் நின்று நின்று இருக்கணும்ல. எதுக்கு வந்து இன்னொரு பக்கம் டிஎம்கே, ஏடிஎம்கே மற்ற எல்லா கட்சிக்காரனும் வந்து வெளில வந்து பார்க்கும்போது மற்ற எல்லா மற்ற எல்லா கட்சிக்காரனும் அவனோட மக்களா நினைஞ்சு நின்று அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்கும்போது டிவிகேல இருந்து ஒருத்தன் கூட இல்லை, ஒருத்தன் கூட இல்லை. எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா ஓடி போய் ஃபிளைட்ல போய் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க மொத ஆளா. அதுக்கப்புறம் விஜய்கிட்ட இருந்து அறிக்கை வரதே எத்தனை மணிக்கு வருது? முப்பத்தெட்டு பேர் செத்து போனதுக்கு அப்புறம் தான் விஜய்கிட்ட இருந்து முதல் அறிக்கை வருது. இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நாற்பது பேர் இறந்துருக்காங்க. அதுல அஞ்சு சிறுமிகள், அஞ்சு பசங்க, இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட பதினெட்டு பெண்கள், இன்னொரு பக்கம் பன்னெண்டு ஆண்கள். ஒவ்வொருத்தருக்கும் விஜய் வந்து கடவுளா பார்த்தவங்க. அந்த கூட்டத்துக்கு தான் அறிவு இல்லை. அந்த கூட்டத்துக்கு வந்து என்ன சார் பாடம் எடுக்க வழி நடத்த வேண்டியதுதானே உன்னோட வேலை. உண்மையிலே உனக்கு வந்து தன்னோட ரசிகர்கள் மேல தம என்ன சொல்றீங்க, உனக்கு நீ இப்ப இந்த லெவலுக்கு இருக்கிறதுக்கான காரணமே அவன் காசு கொடுத்து டிக்கெட் பார்த்ததுனாலதான், அவன் காசு கொடுத்து டிக்கெட் எடுத்ததுனாலதான் இந்த பொசிஷன்ல அவர் இருக்காரு. சொல்றாரு தெரியுமா, அருக்கு அடிக்கடி வந்து பெருமை பேத்திக்கிறார்ல, நான் இருநூறு கோடியை விட்டுட்டு வந்திருக்கேன், இருநூறு கோடியை விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த ரசிகன் மேல உண்மையிலேயே அக்கறையே கிடையாதா? தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்கு, அதனாலதான் அரசியலுக்கு வரேன்னா உன்னோட சொந்த கட்சிக்காரன் மேலேயே உனக்கு அக்கறை இல்லையா? எப்படியா நீ வந்து வந்து தமிழ்நாட்டு மக்களை வந்து பாதுகாக்க போற? ஒரு சின்ன கூட்டத்தையே அந்த ஆளால வழி நடத்த முடியலன்னா நாளைக்கு எப்படி தமிழ்நாட்டை இந்த இந்த ஆள் வந்து காப்பாற்ற போறாரு? கரெக்டான டைம் வந்திருந்தா இவ்வளவு பேர் செத்துருக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு என்ன, ஓ தன்னை பார்த்தோன்னா கூட்டம் அதிகமா வரணும், அதுக்காக அந்த கூட்டத்தை வந்து என்ன சொல்றது, நேற்று நைட்டு பத்து மணிக்கு வந்தவன் சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் சாப்பாடே இல்லாம, சாயந்தரம் நாலு மணி கூட இல்லை, பன்னெண்டு மணிக்கு வண்டிய கரு கரூர் பேச வேண்டியது ஏழரை மணிக்கு பேசுறாரு. அவ்வளவு பேரு குழந்தைகள், சின்ன பசங்க எல்லாருமே தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம கிடக்குறானுங்க. கொஞ்ச நாச்சும் மனிதாபிமானம்னு அப்படின்னு இருக்கணும் இல்ல. நேத்து எவ்வளவு பேர் அவர் பேசினதை கேட்டீங்கன்னு தெரியல. பேசிட்டு இருக்கும் போதே ஒரு ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ்க்கு வழியை விட சொல்றாரு. ஆம்புலன்ஸை வழியை விட்டு சொல்லிட்டு இருக்கும் போதே கீழே அவருக்கு பக்கத்துல அவர் பேசிட்டு இருக்கிறது பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி தண்ணின்னு கத்துது. எல்லாரும் தூக்கி அந்த பொண்ணை தூக்கி தோள் மேல உட்கார வச்சு தண்ணி கேட்கறாங்க. அவர் ஆனா பேசிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் எல்லாரும் செருப்பெல்லாம் தூக்கி போட்டிருக்காங்க அவரோட அட்டென்ஷனை வாங்குறதுக்கு. அப்ப கூட தன்னோட பேச்சை நிறுத்திட்டு என்ன நடக்குது, இது மாதிரி வந்து அசம்பாவிதம் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு திருந்தி இருக்கலாம்ல, பேச்சை வந்து நிறுத்திட்டு நிறுத்திட்டு போயிருந்திருக்கலாம்ல. ஆக்சுவலா இந்த ஆள் ஓடி போனதுக்கு அப்புறம் தான் ஏகப்பட்ட பேர் செத்து இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த வண்டி மூவ் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாரும் அந்த க்ரௌடை புஷ் பண்ணது, இதை புஷ் பண்ணது, இப்படி புஷ் பண்ணி புஷ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் நினைக்கிறாங்க. இப்போ ஒரு விஜய் ரசிகர்கிட்ட பேசினேங்க, அந்த அவருக்கு அவர் அதான் சொல்றேன், இவங்கெல்லாம் வந்து உண்மையிலேயே மூளை இருக்கா அப்படின்னே தெரியல. அவர் வந்து கேட்கிறாரு, என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, ஏன் ஏங்க முடியாதவங்களாம் போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ஒரு கட்சி வந்து கூட்டம் நடத்த போகுதுன்னா எவ்வளவு பேர் வர போறாங்க, அதுக்கான பாதுகாப்பு பண்ண வேண்டியதெல்லாம் கட்சியோட வேலை தான். இந்த இந்த தற்கொலை கூட்டத்தை எவ்வளவு போலீஸ் போட்டிருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியாது. நேற்று ஐநூறு போலீஸ் மேல இருந்திருக்காங்க. நீங்க ஆயிரம் போலீஸ் போட்டிருந்தாலும் அந்த போலீஸும் சேர்ந்து சாக வேண்டியதான். ஏன்னா இவங்களுக்கு அடுத்தவன் வீட்டு மாடிப்படியில் ஏறுறோம் அப்படிங்கிற கவலை கிடையாது. இன்னொரு பக்கம் அவ்வளோ பாதுகாப்பாக நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் போட்டு உடைக்கிறோம் அப்படிங்கிற அறிவெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு கடைசியில வந்து தான் தலைவன் தலைவன் சொல்லிட்டு இருக்க அந்த ஆளை போய் பார்த்தாகணும். இது மாதிரி கூட்டத்தெல்லாம் வச்சுட்டு நீ என்னையா நாளைக்கு தமிழ்நாட்டை வந்து நீ ஆள போற? ஒரு சின்ன கூட்டத்தையே உன்னால வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு சின்ன கூட்டத்துக்கே நீ சொல்றதை கேட்க வைக்க முடியல. இப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து ஒரு தலைவன் ஒன்று சொல்லலாம்? விஜய்க்கு வந்து ஆதரவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆதரவு இருக்கு. ஆனா அறிவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அறிவு இல்லை. அன்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அன்பு கிடையாது. உண்மையிலே அவங்க ரசிகர்கள் மேல தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்கான்னு கேட்டீங்கன்னா அக்கறையெல்லாம் கிடையாதுங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அங்க உயிர்கள்லாம் போய் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல ஆகுது. பன்னெண்டு மணி நேரமா கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரம் ஆக போகுது. இன்ன வரைக்கும் டிவிகே கட்சியிலேருந்து ஒருத்தன் கூட போய் அங்க போய் நிக்கல. எங்களுக்கு முதல்ல அரசியல்னா என்னன்னு தெரியுதான்னு பாத்தீங்களா? அந்த அரசியல் அறிவு கூட இல்ல. இப்ப அரசியல்வாதி உண்மையிலே ஃபீல் பண்றானோ இல்லையோங்க, அந்த இடத்துல போய் நிப்பான். ஏன்னா அவனுக்கு தெரியும் நாளைக்கு அந்த மக்கள் தான் ஓட்டு போட போறாங்கன்னு. ஆனா அதற்கு கூட வக்கில்ல, சோம்பேறித்தனம். வீட்டுல போய் ஹாயா உட்காந்துட்டு அறிக்கை கொடுத்துடலாம், எவன் வேணாலும் கொடுக்கலாங்க. அரசியல் அரசியல்வாதிகளை குற்றம் சொல்றாங்களே, அரசியல்வாதிகளை இந்த விஜயை முதற்கொண்டு எல்லாரும் குற்றம் சொல்றீங்களே, இன்னைக்கு அந்த மக்களோட நிக்கிறது யாருங்க? இன்னைக்கு அந்த மக்களோட நிக்கிறது யாரு? விஜய் நிக்கிறாரா? விஜய் கட்சியில உள்ளவன் நிக்கிறானா? ஒருத்தனும் நிக்க மாட்டான். ஏன்னா இவனுங்க அப்பையிலேருந்தே வந்து பாத்தீங்கன்னா கேரவான்ல உட்காந்துட்டு இருக்கிறதுலயே வந்து அவங்களோட டைம்லாம் போயிடுச்சு. எப்பொழுதுமே வந்து ஒரு சொகுசான வாழ்க்கையில இருந்துட்டாங்க. ஸோ அடித்தட்டு மக்களோட ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு புரியாது. அவங்களுக்கு என்னன்னா, என்ன ஆனாலும் நாளைக்கு நம்ம ரசிகன் வந்து நம்மளுக்கு ஓட்டு போட்டுறோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு. அந்த தைரியத்துல இந்த தமிழ்நாடு உருப்படாம போறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. இன்னைக்கு நாற்பது பேர் செத்து போயிருக்கானுங்க. ஒரு நாலஞ்சு நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணீர் விட்டு ஏதாச்சும் வீடியோ ரிலீஸ் பண்ணிடுவாரு. வீடியோ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, ஐயோ தலைவா நீ அழாத தலைவா, நீ எப்படியாச்சும் வெளியில வா, இவங்க உன்னை அடக்க பாக்குறாங்க, இது பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவனுங்க வந்து வந்து அதான் சொல்றேன்ல, அடுத்தவன் தன்னோட கூட உள்ள ஒருத்தவன் தான் வந்து கீழே சாவறதுக்கு கிடக்குறான். அவன் கால் மேல ஏறி போய் விஜய பார்க்கணும்னு நினைக்கிறவன் என்னவா இருப்பான்? ஆ? அவனுக்கு முதல்ல வந்து அறிவு இருக்குன்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? அதெல்லாம் பண்ண மாட்டானுங்க. குழந்தைகளை கூட்டிட்டு வரானுங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்களை கூட்டிட்டு வரானுங்க, எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்து சாவடிக்கிறதாட்டா கூட்டிட்டு வரீங்க. இவங்களுக்கு எவன் சொன்னான்னு தெரியல. ஓ, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுனா நிறைய பலி கொடுக்கணும், பலி கொடுத்தா வந்து நம்ம கட்சி நல்லா பெருசா வளரும் அப்படின்னு அதை தான் அவனுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலே மக்கள் மேல அக்கறை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது. விஜய்க்கு ஒரு உண்மையிலே அக்கறை அப்படிங்கிறது கிடையாது. அக்கறைன்னு இருந்தா இன்னைக்கு போய் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு வந்து ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு இருக்க மாட்டாரு. அங்க கரூர்ல மக்களோட மக்களா நின்றுப்பாரு.
வேற ஒன்றும் இல்லைங்க. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
Feel the impact. Yeah, break it open, leaving nothing f***ing intact. Hey, yo, you been hacked. You safe hard in, but I found it, homie, been cracked.